ஏழாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் Iyal மூன்று மலைப்பொழிவுல book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மனித வாழ்க்கையில் தேவைப்படுவதாக இயேசுநாதர் கூறுவது பொறுமை. சாந்த குணம் உடையவர்கள் உலகம் முழுவதையும் பெறுவர். மலையளவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மலை பிளஸ் அளவு அளவு. தன்னாடு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தன் பிளஸ் நாடு. இவை பிளஸ் இல்லாது என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இவை இல்லாது. பொறுத்துக. சாந்தம் அமைதி, மகத்துவம் சிறப்பு, தாரணி உலகம், இரக்கம் கருணை. குருவினா ஒன்று. இந்த உலகம் யாருக்கு உரியது? பக்க எண் நாற்பத்தி ஏழுல ரெண்டாவது பேரா. சாந்தம் என்னும் அமைதியான பண்பு உடையவர்கள் பேறு பெறுவார்கள். இந்த உலகம் முழுவதும் அவர்களுக்கே உரியது. குருவினா ரெண்டு. உலகம் நிலை தடுமாற காரணம் என்ன? இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தி ஏழு பக்க எண் நாற்பத்தி ஏழுல மூணாவது பேரா. இவ்வுலகம் சாதிகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் நிலை தடுமாறுகிறது. இதான் குருவினா ரெண்டிற்கான விடை. குருவினா மூன்று. வாழ்க்கை மலர்ச்சோலையாக மாற என்ன செய்ய வேண்டும்? இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தி ஏழுல பக்க எண் நாற்பத்தி ஏழுல நாலாவது பேரா. நல்ல உள்ளத்தோடு வாழ்ந்தால் அவன் வாழ்க்கை மலர்ச்சோலையாக மாறிவிடும். இதான் குருவினா நான்கிற்கான விடை. சாரி, குருவினா மூன்றிற்கான விடை. சிறுவினா ஒன்று. சாந்தம் பற்றி இயேசு காவியம் கூறுவன யாவை? இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தி ஏழுல இருக்கு. சிறுவினா ஒன்றிற்கான விடை பக் ரெண்டாவது பாடலின் பொருளை ரெண்டாவது பேரா. சாந்தம் என்னும் அமைதியான பண்பு அதில் ஆரம்பித்து உரியது. அதுக்கப்புறம் மனித வாழ்க்கையில் ஆரம்பித்து என்றார் வரையும், அதுக்கு அடுத்த பேரா இவ்வுலகம் ஆரம்பித்து பெற வேண்டும் வரையும், அதுக்கு அடுத்த பேரா இரக்கம்ல ஆரம்பித்து மாறிவிடும், அதுக்கு அடுத்தது மனிதர்கள் ஆரம்பித்து வாழ்கின்றனர், கண்ணிமைக்கும் ஆரம்பித்து உயர்ந்ததாக அப்படியே பேரா பேராவாக எழுதிக்கிடுங்க. இதுதான் சிறுவினா ஒன்றிற்கான விடை. சிந்தனை வினா. எல்லா மக்களும் ஒற்றுமையாக வாழ என்ன செய்ய வேண்டும்? மாணவர்கள் பள்ளியில் தன் நண்பர்களுடன் ஒற்றுமையை கடைபிடிக்க வேண்டும். சக மாணவர்களின் இன்ப துன்பங்களில் பங்கேற்க வேண்டும். அவர்கள் கற்பதற்கு பாடங்களை படிப்பதற்கும் உதவி புரிய வேண்டும். வீட்டில் தன் அக்கா, தங்கை, அண்ணன், தம்பி ஆகியோருடன் விட்டு கொடுத்து பழக வேண்டும். நான் நீ என்று போட்டி போடக்கூடாது. ஆணவமின்றி இருக்க வேண்டும். நாம் சொல்வதை மட்டும் எல்லோரும் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. பொது இடங்களில் சாதி மத பேதங்கள் பார்க்கக்கூடாது. இயற்கை அனைவருக்கும் பொது எண்ணத்தை போல தெய்வம் பொதுவானது என உணர வேண்டும். பிற மத தெய்வங்களை வணங்கவில்லை என்றாலும் அத்தெய்வங்களை பற்றியோ மதத்தினர் பற்றியோ அவதூறு பேசக்கூடாது. உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்று பாராமல் அனைவரும் ஒரே மனித ஜாதி என எண்ண வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனார் கூறியதை நினைவில் வைத்து வாழ்ந்தால் அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ முடியும். நன்றி. Please subscribe my channel.